அடியே ஒழுங்காயிருடி, ஆட்டமாடி ஆடுன இனிமே என் ஆட்டம்தான். அண்ணியாரே எப்போதும் என் ஆட்டம்தான் ஜெபிக்கும். நானும் பாக்குறேன் அண்ணி உங்க ஆட்டத்தை.
கூட்ட கூட்டதான் குப்பை வருகிறதே, குப்பை எங்கிருந்து வருதோ?
அக்கா அக்கா
அக்காவை கூப்பிடுற தம்பி, இங்க வாங்க.
சொல்லுங்கண்ணே.
ஏன்பா நடமாடும் வேக்யூம் கிளீனர் மாதிரி க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கனே, என்னை பார்த்தா ஆளா தெரியலையா? என்னன்னு சொல்லு.
அது ஒன்றும் இல்லைண்ணே, நீங்கள் ஏதோ முக்கியமான வேலையில இருந்தீங்க. இந்த மளிகை சாமானை இறக்கி வச்சுட்டு அக்காட்ட பில்லை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஏன் வேலை செஞ்சா நான் பில்லு வாங்க மாட்டேனா? அந்த பில்லுக்கே காசு கொடுக்க போறது நான் தான். பில்லை கொடு.
எந்த காலத்தில் இருக்கீங்க கையில் பில்லை கேட்டுக்கிட்டு? வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றேன், பார்த்துக்கோங்க.
வாட்ஸ்அப்லையா? சரி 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 சரி.
நான் வாட்ஸ்அப்பில் பில் அனுப்பிச்சி விட்ருக்கேன், கையில் காசை கொடுத்தா நான் கிளம்புவேன்.
எந்த காலத்தில் இருக்க நீ? காசை கையில் கேட்டுக்கிட்டு இருக்கிற? அமௌண்ட்டை ஃபோனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்றேன்.
சரிண்ணே, நான் வரேன்.
என்னடா ஃபோன் இவ்வளோ வெயிட்டாக இருக்கு? ஹே, இவ்வளோவா? அடியே வீட்டில் இருக்க ரெண்டு வானரங்களா, இங்கே வாங்கடி. ஹேய், எங்கடி போனீங்க? இங்கே வாங்கடி.
அண்ணே நான் இங்க இருக்கேன். சொல்லுங்க மாமா.
வீட்டில் இருக்கிறது நம்ம 3 பேரு. பில் என்னடி 10,000 வந்திருக்கு.
அது வந்து மாமா.
ஹே இரு இரு, என்னடி இது? பாதாம், பிஸ்தா, முந்திரி, திராட்சை எல்லாம் கிலோ கணக்கில் வாங்கி வச்சிருக்கீங்க. அம்பானி வீட்டில் கூட இவ்வளோ வாங்க மாட்டாங்கடி. என்னடி ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிக்கிறீங்க?
உங்க தங்கச்சி தான். உங்க தங்கச்சி அவளுக்காக வாங்கிக்கிட்டா.
அடியே வானரங்கண்ணி, பார்க்க நல்லா கொழுக்கு முழுக்குன்னு குந்தாணி மாதிரி தானே இருக்க. வாங்கினா கிலோ கணக்கில் தான் வாங்கி திம்பியா? அண்ணே, இதெல்லாம் நான் சாப்பிட வாங்கல. அப்ப நான் சாப்பிட வாங்கினேனா? ஐயோ, யார் சாப்பிடவும் வாங்கல.
இதெல்லாம் பவுடராக்கி மூஞ்சில பூசிக்கிட்டா மூஞ்சி பள பளன்னு ஆயிரும்னு youtube ல சொன்னாங்க.
நீ சாப்பிட்றதுக்கு வாங்கியிருந்தா கூட பரவாயில்லடி. உன்ன
அண்ணே அண்ணே, அடிக்கிறதா இருந்தா அண்ணியவும் சேர்த்து அடிக்கணும்.
என்ன? ஏன்?
ஏன்னா நான் பண்ணி வச்ச பவுடர்ல பாதி காலி பண்ணதே அண்ணி தான்.
கூட்டு களவாணியா?
இல்ல மாமா.
உன்ன
ஐயோ,
அடிக்க கூட இல்லை. ஆனா என்னங்கடி ஆளாளுக்கு ரியாக்ஷன் கொடுக்குறீங்க?
மாமா, உன் தங்கச்சி மட்டும் அழகா இருந்தா போதுமா? நானும் அழகா இருக்கணும்ல. அப்பதானே நீ என்ன ரசிப்ப.
அண்ணே, நானாச்சும் பரவாயில்ல, பாதாம் பிஸ்தாவோட ஸ்டாப் பண்ணிட்டேன். ஆனா அண்ணி டசன் கணக்குல முட்டை வாங்கி ஹேருக்கு பூசிக்கிறாங்களாம். சில்கி ஹேருக்கு, சில்கி ஹேருக்கு.
மாமா அவ பொய் சொல்றா மாமா, பொய் சொல்றா. நான் ரெண்டே ரெண்டு முட்டை தான் மாமா யூஸ் பண்ணேன், மற்றதெல்லாம் அவ தான் யூஸ் பண்றா.
அண்ணே நம்பாதீங்க, அன்னைக்கு கிலோ கணக்குல கேரட் வாங்கி ஜூஸ் குடிக்கிறா.
இந்தம்மா ஒழுங்கு. அன்னைக்கு பீட்ரூட் வாங்கி உதடு சிவப்பாகணும்னு பூசிக்கல. அந்த பீட்ரூட்ல நீங்களும் தானே பாதி வாங்கி பூசிக்கிட்டீங்க. ஏய் என்னடி ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? ஏய் என்னடி அண்ணின்னு பார்த்தா ரொம்ப ஓவரா பண்ற? என்னையவே அடிக்கிறியா நீ?
ஏ அடிச்சுக்காதீங்கடி, சொன்னா கேளுங்கடி. ஏ அடிச்சுக்காதீங்கடி, சொன்னா கேளுங்கடி.
ஏ நீ அங்கிட்டு போடா. அடியே குந்தாணி, ஏய் குந்தாணி, உன்னை விட மாட்டேன்டி இன்னைக்கு. ஆரடி குந்தாணின்ற நீ தாண்டி குந்தாணி, இன்னைக்கு உன்னை நான் விட மாட்டேன்டி. நீ செத்தடி இன்னைக்கு, வாடி.
அடியே பார்த்து அடிச்சுக்கோங்கடி, என் மேல படுதுல.
ஐயையோ, இன்னைக்கு உன்னை விட மாட்டேன்டி.
ஐயோ என் தங்கச்சி என் பொண்டாட்டிய பொல பொலன்னு பொளக்குறாளே.
சின்ன பொண்ணுதான் நான், சின்ன பொண்ணுதான், அழகு செல்ல பொண்ணுதான். எவ அவ? இந்தாமா, யாருமா நீ நடு வீட்டுல உட்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்க? ஐயையோ இவளா? இங்க யாரு குழந்த? பெரியவங்கள்ட்ட எப்படி பேசணும்னு தெரிஞ்சுக்கோ. யார குழந்தைன்னு சொல்ற? அதெல்லாம் அப்போ, இப்ப சிப்பு 2.0 தெரிஞ்சுக்கோ. சிப்புவா? மூதேவி, போய் காஃபி கொண்டு வா. அப்புறம் பெரியம்மா எப்ப வந்தீங்க? இப்பதாம்மா வந்தேன். ஆமா, ஏன் கதவெல்லாம் திறந்து வச்சிருக்கீங்க? இதோ இந்த வானரங்க தான், எங்க போனாலும் கதவை திறந்து போட்டு போயிருது. சரி, இவளுக்கு ஒரு கால் கட்டு போட வேண்டிதானே? இதோ பாருங்க, எனக்கு கால் கட்டு போட நினைச்சீங்க உங்களுக்கு மாவு கட்டு போட்டுருவேன். வாயாடுறதுல உங்க குடும்பத்தை அடிச்சிக்கவே முடியாதுடி.
குறை சொல்றதுல கூட தான் உங்க குடும்பத்தை அடிச்சுக்க முடியாது பெரிய அத்தை. அத்தை பெரிய அத்தை.
குறை இருந்தா சொல்லதானே செய்வாங்க.
ஓ அப்படியா? சரி, இங்க ஏன் வந்தீங்க?
ஏன் வந்தீங்களா? இல்ல பெரியம்மா, எப்ப வந்தீங்கன்னு கேக்குறதுக்கு தான் ஏன் வந்தீங்கன்னு கேட்டாருமா.
ஹே மோனி, இல்ல இல்ல, ஏன் வந்தீங்கன்னு தான் நான் கேட்டேன். எதுக்கு அப்படி சொன்னேன்னா, காரணம் இல்லாம உங்க பெரியம்மா இங்க வரமாட்டாங்கல்ல.
மாமா சும்மா இரு மாமா. இருக்கு மாப்பிள, இருக்கு மாப்பிள, இருங்க இருங்க. என்னோட சின்ன பொண்ணு இருக்காலம்மா, அவளுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிருச்சு. அதான் பத்திரிக்கை வச்சுட்டு உங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன். ஓ, இந்தாங்க மாப்பிள்ள. கண்டிப்பா பெரியம்மா, நாங்க வந்துடுறோம். என்ன மாமா?
ஆ போயிடலாம் போயிடலாம்.
பெரியம்மா, பத்திரிக்கை வச்ச உடனே காலில் சுடுதண்ணி ஊத்துன மாதிரி போயிடாதீங்க, இருந்து தங்கிட்டு போங்க. ஆ கண்டிப்பாம்மா, அதனால தான் நிறையா துணி கொண்டுட்டு வந்திருக்கேன். இங்கே இருந்து தங்கிட்டு உங்க எல்லாத்தோட சேர்ந்து போகலான்னு வந்திருக்கேன். இவங்க இங்கே தங்குறதுக்கு இடமே இல்லையே. என்னது, இவ்வளோ பெரிய வீட்டில் நான் தங்கறதுக்கா இடமா இல்லை? நான் வேணா சிப்பு ரூம்ல இருந்துக்கிறேன். என்னது, என்னால இவங்க கூட தங்க முடியாது. அவங்க கூட தங்க முடியலன்னா நீ போய் ஹாலில் படுத்துக்கோ, அவங்க உன் ரூம்ல தங்கிக்குவாங்க.
ஆ மோனி, என் தங்கச்சிக்கு ஹாலில் படுத்தா தூக்கம் வராதுமா.
எங்க பெரியம்மானா சும்மாவா? அவங்களுக்கும் ஹாலில் படுத்தா தூக்கம் வராது.
ஏய் இல்லடி, நான் சொல்றது உனக்கு புரியலன்னு நினைக்கிறேன்.
ஏ அடிச்சுக்காதீங்க, வேணா சில்பா அவ ரூம்லயே தங்கிக்கட்டும். ஏமா நீங்க ஹாலில் படுக்க போறீங்களா? சேச்சே, நான் உங்க ரூம்ல உங்க பெட்ல உங்களுக்கு நடுவுல உங்களுக்கு பாதுகாப்பா நான் படுத்துக்கிறேன்.
ஆ, தங்கச்சியை காப்பாத்தலான்னு பார்த்தா நமக்கு ஆப்பு வைக்க பாக்குறா. எங்க ரூம்லயா?
ஆமா மாப்பிள.
வேலைக்கு ஆகாதே, நீங்க ஷிப்பு ரூம்லயே படுத்துக்கோங்க, அதான் உங்களுக்கு சேஃபா இருக்கும்.
ஆ அண்ணா
மோனி, பெரியம்மாவை சிப்பு ரூமுக்கு கூட்டிட்டு போ.
வாங்க பெரியம்மா. இந்தா வரேன் இரு வரேன் இரு. ஷில்பா, நான் இருக்கிறேன்னு பயப்படாத. என்ன கொஞ்சம் கொரட்டை தான் வரும், பயப்படாத.
ஏன் தான் சொந்தக்காரங்களா வீட்டுக்கு வராங்களோ? போறா பாரு பூமர் ஆண்டி. நல்ல வேலை சிப்பு, என்ன காப்பாத்திட்ட. அண்ணே, நீ என்ன பண்ணுவோன்னு எனக்கு தெரியாது. இன்னைக்கு அந்த பூமர் ஆண்டி வீட்டை விட்டு போய் ஆகணும், அவ்வளோதானே. நீ என்ன பண்ற, உன் ஃப்ரெண்டு உஷாவை இன்ட்ரோ பண்ணி விடு, மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அண்ணி, ஏ கத்தாதடி கத்தாதடி கத்தாதடி, கத்தி போட்டு கொடுத்துறாதடி. ஒழுங்கா இருக்க குடும்பத்துல கும்மி அடிச்சு விட்டுறாத. ஆ போயிட்டு வரேன், பாத்துக்கோ. உம்மா நல்ல பொண்ணு. ச்சே, எல்லாம் என் தலையெழுத்து.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணிட்டு போங்க.